தமிழக முதலமைச்சர் ஏழு நாடுகளுக்கு வந்து வெளிநாட்டு பயணம் மேற்கொண்டாங்க. ஆனா ஒரு பைசா கூட முதலீடா வரலன்னு சொல்லிட்டு பாமக அன்புமணி வந்து குற்றச்சாட்டு முன் வச்சிருக்காரு.
ஏங்க, முதல்ல போய் அவங்க அப்பாவை பார்த்துக்க சொல்லுங்க. அவங்க அப்பாவுக்கு மரியாதை செய்ய சொல்லுங்க. அவங்க அப்பா என்ன சொல்றாரு? என் பையனை கொலை பண்ண பார்க்கறான்றார். இந்த குற்றச்சாட்டு ஒரு தெரிகிறாரு, உங்களுக்கு அவமானமா இல்லையா அன்புமணி?
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். அனைத்து பாமக மற்றும் வன்னியகுல சத்திரிய சொந்தங்களும் திமுகவுடைய தயாநிதி மாறன் பேசின அந்த பேச்சை பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது நேற்று முன்தினம் பாட்டாளி மக்கள் கட்சியும் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து திமுகவுடைய நான்கரை ஆண்டு காலமாக தமிழகத்துக்கும் தமிழ் மண்ணுக்கும் தமிழ் மக்களுக்கும் என்னென்ன விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காங்க, எவ்வளவு வந்து தொழில்களை வந்து வெளிநாட்டிலிருந்து ஈர்த்திருக்காங்க அப்படின்னு பல விஷயங்களை புட்டு புட்டு வந்து பார்த்தீங்கன்னா உடைச்சி மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புரிய வச்சாரு. அந்த விஷயத்த நேற்று செய்தியாளர் சந்திப்புல வந்து பார்த்தீங்கன்னா தயாநிதி மாறன் கிட்ட கேட்கப்படுது. சார், இப்படி வந்து வெளிநாட்டிலிருந்து பல தொழில்கள் வந்து ஈர்க்கிறதா சொல்லியிருந்தீங்க, அப்படியாப்பட்ட விஷயம்லாம் ஈர்க்கப்படலை அப்படின்னு அன்புமணி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திமுக மேல ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாரு. இதை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கருத்து என்ன அப்படின்னு கேட்டா, ஆமாங்க, நாங்க இவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் வந்து ஈர்த்திருக்கோம், இவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா ஈர்க்க முயன்றோம், வந்து எங்களால முடியல அப்படின்னு ஏதாவது ஒரு விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். ஆனா அதை பற்றி எந்த ஒரு வார்த்தையுமே பேசாம இவர் மத்தியில வர வந்து பார்த்தீங்கன்னா எம்பியா வந்து தெரிஞ்சிட்டு இருக்கிறாரு. இவர் வந்து சொல்றாரு, அதாவது வந்து முதல்ல பாமகக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை இருக்குது, தன்னுடைய அப்பாவே வந்து பார்த்தீங்கன்னா மகன் வந்து கொன்னுடுவான் அப்படின்னு சொல்லிட்டு திரியிறாரு, முதல்ல வந்து அதை சரி செய்யட்டும், அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாத்துக்கிட்டோம், இதெல்லாம் மானமா இல்லையா அன்புமணி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கேள்வியை முன் வைக்கிறார். நான் கேட்கிறேன், திமுக வந்து பார்த்தீங்கன்னா ஊழலை பற்றியோ குடும்ப சண்டையை பற்றியோ குடும்பத்துக்குள்ள இருக்கிற பிரச்சனையை பத்தி எல்லாம் பேசுறதுக்கு திமுகவுக்கு முதல்ல அருகதை இருக்குதா? நான் கேட்கறேன். நானு தினகரன் வந்து பார்த்தீங்கன்னா நாளிதழ் அந்த விஷயத்தை வந்து எரிச்சு மூணு பேரை வந்து பார்த்தீங்கன்னா கொன்னு பல விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சீங்களே, தயாநிதி மாறன்ஸ், மாறன் பிரதர்ஸ், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு தெரியாதா? திமுக குள்ள வந்து பார்த்தீங்கன்னா வாரிசுரிமை பிரச்சனை என்ன நடக்கலையா சொல்லுங்க பார்க்கல. என்னை வந்து பார்த்தீங்கன்னா என் மகன் வந்து அழகிரி வந்து நெஞ்சு மேல வந்து பார்த்தீங்கன்னா வச்சான் அப்படின்னு உங்களுடைய மாமா கலைஞர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னாரு, உங்களுக்கு எல்லாம் அதெல்லாம் தெரியாதா? அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாரிசுரிமை போட்டி வந்து பார்த்தீங்கன்னா கிடையாதா? ம் இன்னைக்கு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா திமுகக்குள்ள மிகப்பெரிய வாரிசுரிமை போட்டி வந்து பார்த்தீங்கன்னா நிகழ்ந்துகிட்டு செட்டில்மெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா வாழ்ந்துட்டு இருக்கீங்களே, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு தெரியாதா? எங்களுக்கு தான் தெரியாதா? பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா தெரியாதா? ஏன் வந்து தயாநிதி மாறனுக்கு இவ்வளவு பெரிய பயம் அப்படின்னா, திமுகவுடைய எல்லா விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து கடந்த மூன்று நான்கு மாதங்களாக போட்டு கிளி கிளின்னு கிழிக்கிறார். திமுக செஞ்சிருக்கிற சாதனைகளை வந்து பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல முடியாத விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு வந்து பார்த்தீங்கன்னா உடைச்சி தள்ளிட்டு இருக்கிறாரு. அதனால இவர்களுக்கு என்ன வந்து பார்த்தீங்கன்னா விஷயத்தை செய்யணும் அப்படின்னே தெரியல. ஏன்னா அதனால தான் பல்கா வந்து பார்த்தீங்கன்னா தைலாபுரத்துக்கு ஒரு அமௌண்ட்டை கொடுத்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட்சியை ரெண்டா உடைச்சு நான் உங்களுக்கு இவ்வளவு தூரம் சீட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஏமாத்தி எவ்வளவு பெரிய வேலையை வந்து பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா செய்ய முடியும், அவ்வளவு பெரிய ஒரு வேலையை திமுக வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்கு. அதனால வந்து தைலாபுரத்துடைய அனுதாபிகளாகத்தான் திமுகவினர் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாங்க அப்படின்னு நம்மளுக்கு தெள்ள தெளிவாக தெரியும். புரியுதுங்களா? அதாவது சரியான ஒரு கேள்வியை கேட்டா அந்த கேள்விக்கான பதிலே வந்து பண்ண திமுக தரப்பு கொடுக்கவே கொடுக்காது. புரியுதுங்களா? டூ ஜி ஸ்பெக்ட்ரம் ஊழல் வந்து பார்த்தீங்கன்னா இவர் மத்தியில அமைச்சராக இருந்த போது வந்து பார்த்தீங்கன்னா செய்ய வேலையெல்லாம் தெரியாதா? அப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா சன் டைரக்ட் அப்படின்ற ஒரு விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா எப்பொழுது வந்து இந்த மக்கள் மத்தியில மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்டது, எந்த வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி காலத்துல? இதெல்லாம் மக்களுக்கு தெரியாதா? இது யார் செஞ்சது? தயாநிதி மாறன் அவர்களே, இதெல்லாம் தெரியாதா? என்னென்ன வந்து பார்த்தீங்கன்னா ஊழலை செய்ய முடியுமோ, எவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா செய்ய முடியுமோ எல்லா வேலையும் செஞ்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஊரை ஏமாத்திக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சரியான ஒரு கேள்வியை மக்களுக்கு வந்து இதை நீங்க செய்யலை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தலைவர் முன்வைக்கிறார் அப்படின்னா அந்த கேள்விக்கான பதிலை வந்து கொடுக்க முடியாம உக்காந்துக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்படியாப்பட்ட ஒரு பதிலையும் இப்படியாப்பட்ட ஒரு பேச்சையும் வந்து பார்த்தீங்கன்னா பேசுறாங்க அப்படின்னா வன்னியர்கள் நாம திருந்தணும். புரியுதுங்களா? திமுகவை நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் ஓட்டு போறதெல்லாம் இனிமேல வந்து பார்த்தீங்கன்னா கையை விட்டுட்டு முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா யோசிங்க. திமுக வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களுக்கு எந்த காலத்திலையும் எந்த நல்லதையும் செய்யாது, செஞ்சதும் கிடையாது. புரியுதுங்களா? சும்மாவே வந்து பார்த்தீங்கன்னா வன்னியருடைய ஓட்டுக்களை வந்து பார்த்தீங்கன்னா பறிச்சுக்கிட்டு வன்னியர்களுக்கு எதை செஞ்சோம் அதை செஞ்சேன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஏமாற்றி வந்து பார்த்தீங்கன்னா வன்னியருடைய வாழ்வியிலையும் வன்னியருடைய விஷயத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு மண்ணை அள்ளி போட்டுட்டு இருக்கிற ஒரு பெரும் கட்சியாகத்தான் திமுக இருந்துட்டு இருக்கு. புரியுதுங்களா? திமுக இந்த நான்கரை ஆண்டு காலமாக வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை தருவேன் தருவேன் அப்படின்னு சொல்லி கடந்த ஒரு வருஷமா வந்து பார்த்தீங்கன்னா அதை பற்றி எந்த பேச்சுக்களுமே கிடையாது. புரியுதுங்களா? இதை நம்பித்தான் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் இருந்தீங்க அப்படின்னா இருக்கிறீங்க அப்படின்னா திமுகவை நம்ம முழு மூச்சாக வந்து பார்த்தீங்கன்னா எதிர்த்தே ஆகணும். புரியுதுங்களா? கண்டிப்பாக நாம வந்து பார்த்தீங்கன்னா திமுக எதிர்த்தே தீரணும். புரியுதுங்களா? ஏன்னா அவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று முன்தினம் வந்து அன்புமணி அவர்கள் வந்து தெல்ல தெளிவாக திமுகவுடைய அனைத்து விஷயங்களையும் போட்டு வந்து பார்த்தீங்கன்னா கிளிகளின்னு வந்து பார்த்தீங்கன்னா கிழிச்சார். புரியுதுங்களா? அதற்கு சரியான ஆம்பளைகளாக ஆட்களாக இருந்திருந்தா திமுக ஆட்கள் வந்து பார்த்தீங்கன்னா சரியான முறையில பதில் கொடுத்திருப்பாங்க. அவர்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா எந்த பதிலுமே கிடையாது. ஏன்னா அவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பதிலே கிடையாது. எல்லா வந்து பார்த்தீங்கன்னா இந்த நான்கரை ஆண்டு காலமாக திமுகவுடைய மேல்மட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்கள் எவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா சம்பாதிக்க முடியுமோ அவ்வளவு தூரம் சம்பாதிச்சுட்டாங்க. புரியுதுங்களா? அதை வந்து பார்த்தீங்கன்னா வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல மிக பெருசா வந்து பார்த்தீங்கன்னா செலவு செய்வாங்க. புரியுதுங்களா? இதெல்லாம் இருக்கதான் போகுது, அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஆனா தமிழகத்துக்கு ஏதாவது நல்லது நடந்திருக்கா இந்த திராவிட மாடல் ஆட்சியில் அப்படின்னு கேட்டா எந்த நல்லதும் கிடையாது. புரியுதுங்களா? நல்லதை சொல்ல வந்து பார்த்தீங்கன்னா பேச வக்கு இல்லாம தான் உக்காந்துக்கிட்டு குடும்ப சண்டையை போடுறாங்க. அப்பனை கொல்லுவாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா அப்பனே வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாரு. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மானமாய இல்லையா அன்புமணிக்கு அப்படின்னு சொல்றாரு.
நெஞ்சு மேல என் மகன் எட்டி வச்சான் அப்படின்னு சொன்னதெல்லாம் உங்களுக்கு மானமா தெரியல. நீங்க வந்து பார்த்தீங்கன்னா தினகரன் ஆபீஸ்ல மூணு பேரை வந்து பார்த்தீங்கன்னா கொன்னதெல்லாம் உங்களுக்கு மானமா வந்து பார்த்தீங்கன்னா தெரியல. டூ ஜி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெக்ட்ரம் ஊழல்ல வந்து பார்த்தீங்கன்னா சிக்கி தவிச்சு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா பத்தாண்டு காலமாக கூப்புல போய் உட்காந்ததெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மானமா தெரியல. இன்னைக்கு நாலு நான்கரை ஆண்டு காலமாக ஆட்சி பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு மக்களுடைய விரோத விரோதத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு எதிரான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரும் ஆட்சியை வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு கொடுத்துக்கிட்டு இதெல்லாம் உங்களுக்கு மானமா தெரியல. பெரும்பான்மை சமூகத்துடைய வன்னியர்களுடைய பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க துப்பு கிடையாது. சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை வந்து நடத்துறதுக்கு துப்பு கிடையாது. இப்படி ஏகப்பட்ட மானம் இல்லாத வந்து பார்த்தீங்கன்னா வேலைகளை செஞ்சுக்கிட்டு திமுகவினரோ திமுக சார்ந்தவர்களோ வந்து பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்கலாம். பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த தலைவர் அவர்களை நோக்கிலாம் வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்கறதுக்கெல்லாம் உங்களுக்கு எல்லாம் துப்பு இல்லையா, மானம் இல்லையான்றதை நாங்க திரும்ப கேட்கணும். புரியுதுங்களா? இதுல மீண்டும் மீண்டும் சொல்றேன் பாருங்க, வன்னியர்களாக நாம தான் திருந்தணும். நம்மளுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா புத்தி வரணும். நம்மளுக்கு புத்தி வந்துருச்சு அப்படின்னா இப்படியாப்பட்ட ஆட்கள்லாம் இப்படியாப்பட்ட பேச்சுக்களை பேச மாட்டாங்க. புரியுதுங்களா? தமிழகத்துல ஒரு பெரும்பான்மை சமூகத்தை எதிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக பேச முடியும் அப்படின்னா வன்னியர்கள் எவ்வளவு பெரிய முட்டாளாக நாமெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கோம், எவ்வளவு தூரம் முட்டாளாக இருந்தோம் அப்படின்னா நம்மளை நோக்கி இப்படியாப்பட்ட கேள்விகள்லாம் கேட்பாங்க அப்படின்றத வன்னியர்கள் புரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? எல்லாரும் நினைச்சுக்கலாம் அன்புமணி அவர்களை நோக்கி தானே இந்த கேள்வி வைக்கிறாங்க அப்படின்னு. அன்புமணி அவர்களை நோக்கி மட்டும் இந்த கேள்வி வைக்கப்படலை, பெரும்பான்மை சமூகத்தை நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா வைக்கப்படுற கேள்விகள் இதெல்லாம். புரியுதுங்களா? அன்புமணி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தலைமுறையோடைய ஒரு பெரும் அரசியல்வாதியாக வன்னியர் சமூகத்துக்கு அறியப்படுறாரு அப்படின்னா அவருடைய அரசியல் விஷயத்தை அழிச்சிட்டா வன்னியர்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து விஷயங்களும் அழித்து ஒழிக்கப்படுவதற்கான அனைத்து சாத்தியங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நிகழ்ன்றதுக்கு தான் இப்படியாப்பட்ட வேலைகள்லாம் செய்யப்படுது. அதனால வன்னியர்களாகிய எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னு இந்த காணொலி மூலமாக ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கும் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கு. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்தொரு நல்ல காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.